ஆம்நேயர்களே, தற்போது கிடைத்த ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஏமனினுடைய அல் முக்ஹா, அதாவது தென்பகுதியிலிருந்து நாற்பத்தைந்து கடல் மைல் தொலைவில் யூகேஎம்டிஓ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹவுதிகளால் நடாத்தப்படுவதாக கருதப்படுகின்ற நூற்று ஆறாவது சம்பவம் என்றுதான் யூகேஎம்டிஓ நிறுவனம் இதனை கருதுகிறது. அண்மையில் இடம்பெற்ற சில தாக்குதல்களை வைத்து பார்க்கின்ற போது நூற்று ஓராவது சந்தர்ப்பம் இது என்று கருதப்படுகிறது. அதனுடைய முதலாவது தகவல் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஹவுதிகளினுடைய தாக்குதலாக இது இருக்கலாம் என்று பெரிதும் சந்தேகிக்கப்படுகிறது. ஒரு ஆர்பிஜி தாக்குதலாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வணிக கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் தூரத்தில் இருந்து அல்ல, அருகில் சென்று இரண்டு படகுகளிலே, ஒரு படகில் நால்வர் வீதம் சென்று இந்த தாக்குதலை நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த கப்பலுக்கு அருகில் செல்கின்ற போது ஒரு கப்பலில் இருந்த நால்வர், இரு கப்பலில் மொத்தம் எட்டு பேர், நான்கு பேர் தலா ஒரு கப்பலில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல சிறிய ரக படகுகள் இவை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. படகிலே இருந்தவர்கள் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற மேல் சட்டைகளை அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த கப்பலில் தாக்குதல் நடாத்தியதன் பிற்பாடு, அதாவது குறித்த கப்பலில் பயணித்த பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல குறித்த படகுகள், அதாவது தாக்குதலுக்காக வந்த படகுகள் வெள்ளை மற்றும் கருப்பு நிறங்களை கொண்டவை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதிலிருந்து தான் ஆர்பிஜி மூலமான தாக்குதல் குறித்த கப்பல் மீது நடாத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலின் போது பாதிப்படைந்த குறித்த கப்பல் மிக அருகில் உள்ள அடுத்த துறைமுகத்தை நோக்கி எடுத்து செல்லப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. யூகேஎம்டிஓ நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த நிறுவனம் இதுவரை தெரிவிக்கவில்லை அந்த தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட கப்பலில் எத்தனை பயணிகள் இருந்தார்கள் என்று குறிப்பிடவில்லை. நாங்கள் நேற்று கூட உங்களுக்கு தெரிவித்திருந்தோம், மூன்று தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவை அனைத்துமே ஏற்கனவே நாங்கள் தெளிவாக உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம் பிரத்யேக காணொலியிலே. அதில் இரண்டு போர்க்கப்பல்கள் மீதான தாக்குதல்கள், பகுதியளவு சேதங்கள், அதே போல மற்றும் ஒன்று வணிக கப்பல், அதற்கும் பகுதியளவில் சேதம் என்று தெரிவித்திருந்தோம். இந்த தாக்குதல் அதிலிருந்து பிரிந்த மற்றும் ஒரு தாக்குதல் என்றுதான் யூகேஎம்டிஓ நிறுவனம் தெரிவிக்கிறது. ஆனால் ஹவுதிக்கள் இது தொடர்பிலே அவர்கள் எவ்வித தர தகவல்களையும் இதுவரை வெளியிடவில்லை. ஆனால் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, ஏமன் பகுதியிலே இது நடைபெற்றிருக்கிறது என்ற காரணத்தினால் கண்டிப்பாக இது ஹவுதிகளினுடைய தாக்குதலாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சில சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன, ஏற்கனவே நாங்கள் தெரிவித்த நேற்றைய தினத்தினுடைய கப்பல் தொடர்பான தகவல்கள் தான் இது என்று சில சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் யூகேஎம்டிஓ நிறுவனம் இதனை பிரத்யேகமான தகவலாக வெளியிட்டிருக்கின்ற காரணத்தினால் இது இன்னும் ஒரு கப்பலாக இருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. ஆனால் அவர்கள் வெளியிட்ட அந்த தகவலில் கூட அந்த கப்பல் எந்த நாட்டினுடைய கப்பல் அல்லது எந்த நாட்டினுடைய தேசிய கொடியை தாங்கி செல்கிறது, எந்த துறைமுகத்தை நோக்கி செல்கிறது போன்ற தகவல்கள் இல்லை. அது அடுத்த தகவலில் தான் அவர்கள் பதிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாக யூகேஎம்டிஓ நிறுவனம் வழங்குகின்ற தகவல்களில் அது எந்த நாட்டினுடைய, பொதுவாக லைபீரியாவா அல்லது வேறு ஏதும் தேசிய கொடியா என்ற ஒரு தகவல் இருக்கும். அது எந்த நாட்டுக்கு சொந்தமானது என்று இருக்கும். அது எந்த கடல் மார்க்கத்தின் ஊடான, அதாவது அதனுடைய ஆரம்ப பயணம் எங்கு இருக்கிறது, நங்கூரமிடுவது எங்கு போன்ற அனைத்து தகவல்களும் இருக்கும். ஆனால் இதில் அப்படி எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. ஆரம்ப கட்ட தகவல்கள் தான் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தற்போது வரை இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது அதிகாலை இரண்டு மணி அளவில். ஆகவே இப்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இவ்வளவுதான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே யூகேஎம்டிஓ நிறுவனம், சர்வதேச கடல் பாதுகாப்பு முகவர் சார் அமைப்பு, இது வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை தான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.